எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மனதார விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் நம்மளுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி போகுங்க. காரிய வெற்றி நமக்கு கிடைக்கணும், எடுத்த காரியம் எல்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமானைத்தான் நம்ம முழுமையாக நம்பணும், அவரை வழிபாடு செய்யணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு பதிவுங்க. நீண்ட நாளாக ஒரு காரியம் நினச்சிட்ருக்கேன், அந்த காரியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. எனக்கு அந்த காரியம் நடந்தால் என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், என்னோடய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த காரியத்தை எப்படியாவது விநாயகர் பெருமான் நடத்தி கொடுத்தா பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிமையான வழிபாட்டை ஒரு 3 வாரம் செய்து பாருங்கள், கைமீள் பலன் கிடைக்குங்க. அற்புதமான வழிபாடு. மனதார நினைத்து விநாயகர் பெருமானுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்கிறப்ப கைமேல் பலன் கிடைக்குங்க. இந்த எளிமையான வழிபாடு செய்கிறப்ப விநாயகர் பெருமான் நிச்சயமாக நம்ம கேட்ட காரியத்தை நடத்தி கொடுப்பாருங்க.